All India Radio. அன்பின் வழியது பொங்கல் சிறப்பு கவியரங்கம். கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி சென்னை அகில இந்திய வானொலியின் பல்தட ஒலிப்பதிவு அரங்கில் நேயர்கள் முன்னிலையில் அன்பின் வழியது என்ற தலைப்பில் பொங்கல் சிறப்பு கவியரங்கம் நடைபெற்றது. கவியரங்கத்துக்கு தலைமையேற்று வழிநடத்தினார் கவிஞர் அருண்பாரதி அவர்கள். கவியரங்க தலைமையேற்ற கவிஞர் அருண்பாரதி அவர்கள் தனது தலைமை கவிதையில் பொங்கலை கொண்டாடும் தமிழர் மாண்பை வியந்து பாராட்டினார்.
சாலையோரத்தில் கிடந்தேன் போக்கிடம் இன்றி, சாலையோரத்தில் கிடந்தேன் போக்கிடம் இன்றி, அன்னை தமிழே உன் சேலையோரத்தை பிடித்ததனால் கவிஞன் ஆனேன். என் மூளையோரத்தில் நீ வந்தமர்ந்து என் நாவின் ஈரத்தில் நடனமாடுகிறாய். தாய்மொழி தமிழே எந்தன் தனிமொழி முதலே, உன்னை புகழ எனக்கோர் வார்த்தையில்லை. சென்னை கவிஞனின் செந்தமிழ் வணக்கத்தை ஏற்றுக்கொள். அன்னை தமிழே அடிதொடுகிறேன். பரதம், பாகவதம், சங்கீதம், சாகித்யம், காவியம், காப்பியம், இலக்கியம், இன்னிசை, நாடகம், நவீனம், கூத்து, குறும்பு, பாடல், தேடல், தேமா, புளிமா, டிராமா, சினிமா என அத்தனையும் அத்தனையும் சென்னை வானொலி பெட்டிக்குள் அடக்கம். இன்று எத்தனை காணொளிகள் வந்தாலும் அது அத்தனைக்கும் இந்த வானொலிதான் தொடக்கம். அரங்கத்தில் இருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பில் நனைந்த வணக்கங்கள். மண்பானைகளை மியூசியத்தில் வைத்துவிட்டு குக்கரில் குதூகலமாய் கொண்டாடும் நவீன தமிழ் பொங்கல்கள் பெருகிவிட்ட சூழலில் தொலைந்து கொண்டிருக்கும் அன்பினை தேடும் பொருட்டு தொலைந்து கொண்டிருக்கும் அன்பினை தேடும் பொருட்டு அன்பின் வழியது என்ற தலைப்பில் கவியரங்கம் நடத்துமாறு சென்னை வானொலி நிலையம் எனக்கு கட்டளையிட்டது. அன்பின் வழியது என்ற தலைப்பில் கவியரங்கம் நடத்துமாறு சென்னை வானொலி நிலையம் எனக்கு கட்டளையிட்டது. அன்போடு அழைத்து தக்கதோர் சமயம் தலைமை பொறுப்பையும் என் வசம் விட்டது. பாடல்களால் நம் காதுகளை காந்தமாக்கி ஈர்த்து வைத்திருக்கும் வானொலியை பாராட்டி எப்படி கவிதை எழுதுவது என்ற குழப்பம் என் இதயத்தை சுட்டது. கவிதைக்குள் அடக்கிவிட முடியாது அதன் பெருமையை என்ற மாபெரும் உண்மை பிறகுதான் என் மூளைக்கு பட்டது. சென்னை வானொலி நிலையத்தாருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் என் பொங்கல் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
அன்புடையார் எல்லாம் உடையார், அன்புடையார் எல்லாம் உடையார். இதை பாடி வைத்தவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எனக்கு முன்னால் தாடி வைத்தவர். உங்களுக்கு தெரியும் நான் ஒரு சினிமா பாட்டுக்காரன். உங்களுக்கு தெரியும் நான் ஒரு சினிமா பாட்டுக்காரன். என் மொழியில் சொன்னால் அன்புதான் உலகின் முதல் இயக்குனர். ஏனென்றால் அன்பு ஆக்ஷன் என்று சொன்ன பிறகுதான் இந்த பிரபஞ்சமே அசைய துவங்கியது. அன்புதான் உலகின் முதல் இசையமைப்பாளர். ஏனென்றால் அன்பு ஹார்மோனிய பெட்டிக்கு அருகில் அமர்ந்த பிறகுதான் மனிதாபிமானம் என்ற பாட்டுக்கு பல்லவி பிறந்தது. அன்புக்கு கிளிசரின் போட்டு அழுக தெரியாது, முகங்கள் பார்த்து பழக தெரியாது. இன்று இப்படம் கடைசி என்னும் வாசகம் அன்புக்கு அறவே கிடையாது. காரணம், அன்புக்கு மரணமே கிடையாது. கதிரவன் தோன்றிய பிறகு இருள் எதற்கு? கரும்பை வாங்கிய பிறகு கசப்பு எதற்கு? கனவுகள் வந்த பிறகு தூக்கம் எதற்கு? அன்பு இருக்கும் பொழுது கடவுள் எதற்கு? ஆம், கடவுள் இருக்குமிடமா புண்ணிய தலங்கள்? இல்லை, நான் சொல்கிறேன், அன்பு இருக்குமிடம் அந்நிய தலமாக இருந்தாலும் புண்ணிய தலமாகவே பூஜிக்கப்படும். அன்பிருப்பவன் கையில் திருவோடு ஏந்தினாலும் மகுடம் சூடிய மன்னனாகவே வாழ்கிறான். அன்பில்லாதவன் உலகத்தையே வென்றாலும் உமியைப் போல காற்றில் கலந்து காணாமல் போய்விடுகிறான். அன்பிருப்பவன் சாம்பலை தடவினாலும் அது சந்தனமாய் காட்சியளிக்கிறது. அன்பில்லாதவன் நந்தவனத்தையே கொடுத்தாலும் அது பாலைவனமாகவே பயமுறுத்துகிறது. அன்பிருப்பவன் கையில் மலரை கொடுத்தால் அது மகரந்தம் பூசி மலர்வனமாக்கி கொடுக்கும். அன்பில்லாதவன் கையில் ஜவ்வாதே இருந்தால் கூட அது சாக்கடை நீராய் நாற்றமடிக்கும். மனிதனுக்குள் இருக்கும் கோபமும் வன்மமும் தலையெடுக்க துவங்கிய பிறகுதான் அது சரித்திரத்தில் பலரின் தலைகளை எடுக்க துவங்கியது. மனிதனுக்குள் இருக்கும் கோபமும் வன்மமும் தலையெடுக்க துவங்கிய பிறகுதான் அது சரித்திரத்தில் பலரின் தலைகளை எடுக்க துவங்கியது. மனிதனுக்குள் இருக்கும் அன்பும் அமைதியும் தலையெடுக்க துவங்கிய பிறகுதான் அது பல கலைகளை எடுத்து எறிந்தது. வண்ணச் சோலைக்குள் வண்டுகள்தான் வர வேண்டும், குண்டுகள் அல்ல. புல்வெளியில் புற்கள் தான் முளைக்க வேண்டுமே தவிர துப்பாக்கிகள் அல்ல என்று அன்பின் பெருமையை பற்றி கவிதை பாட வந்திருக்கிறது எங்கள் கவியரங்கம்.